உங்களோட யூடியூப் சேனலில் 4000 ஹவர்ஸ் வாட்ச் டைமை எப்படி 4 மந்த்ஸ் டைமில் கெயின் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாட்ச் டைம் பற்றி ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் சில வீடியோஸ் போட்டிருக்கோம். அப்புறம் ஏன் இந்த வீடியோ பண்ணுறோம்னா, வாட்ச் டைம் பற்றி பேசுகிறதுக்கு 1000 ஆஸ்பெக்ட் இருக்குது. அந்த வாட்ச் டைம்லேயே ஒரு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம், வாட்ச் டூரேஷன். இப்போ இந்த வாட்ச் டூரேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 மினிட்ஸ் உங்கள் வீடியோ இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. ஒரு ஆள் 10 மினிட்ஸ் பார்ப்பார், 9 மினிட்ஸ் பார்ப்பாங்க, 7 மினிட்ஸ் பார்ப்பாங்க. இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி உங்களுடைய சேனல் அனலிட்டிக்ஸில் ஒன்று வரும், ஆவரேஜ் வாட்ச் டியூரேஷன்னு. அது வந்து ஒரு 3 மினிட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அந்த வீடியோக்கானது. இதுவே உங்கள் சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்கும்ல, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேட்டா இருக்கும்ல, இது எல்லாத்தையுமே கலெக்டிவாக போட்டிங்கன்னா ஒரு டேட்டா வரும். அதுதான் வந்து ஆவரேஜ் வியூ டியூரேஷன். இப்போது இதை எப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்? இதை இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த வாட்ச் டியூரேஷன்றது கம்மியாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற சேனல்லாம், அதாவது யூடியூப் டிப்ஸ் போடுற சேனல்லாம் என்ன கண்டென்ட் எடுக்கலான்னு நம்ம சேனலை பார்க்குற அளவுக்கு ஒரு ஆத்தென்டிக்கான யூடியூப் ரிலேட்டடான A to Z information நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதற்காகவாச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து அந்த பேச்சு திறமை, ஒரேட்டிங் ஸ்கில்லுன்றது நேச்சுரலாக வரும். அப்படி வராதவங்க என்ன பண்ணணும்னா, உங்கள் வீடியோ வந்து ஸ்கிரிப்ட் பண்ணணும். ஸ்கிரிப்ட்னா வேர்ட் பை வேர்டு கிடையாது, ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணணும், ஒரு எலும்புக்கூடு கொடுக்கணும். எலும்புக்கூடு வச்சுட்டிங்கன்னா வீடியோ கேமராவை ஆன் பண்ணோன்னா அதற்கான சதைகளை நீங்கள் கொடுத்துக்கலாம். எப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துகிட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்கள் பேட்டர்ன் இன்டரப்ட் பண்ணணும். பேட்டர்ன் இன்டரப்ட்னு எழுதிக்கோங்க. நான் ஒவ்வொரு கான்செப்ட் சொல்லும் போது எழுதிக்கோங்க. இந்த மாதிரி நான் எந்த வீடியோலையும் சொன்னதில்லை. இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குது. இந்த வீடியோவோட எண்டு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். பேட்டர்ன் இன்டரப்ட்னா உங்கள் வீடியோ அன்யூஷுவலாக இருக்குங்க. எப்பயுமே நம்மளுடைய யூடியூபர்ஸ்லாம் எப்படி ஆரம்பிப்பாங்க? Hi friends, hello friends, good morning உறவுகளே, சொந்தங்களே, நட்பூக்களே, ஃபேமிலி அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வேணாம், பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேட்டர்ன் இன்டரப்ட் பண்ணணும். பேட்டர்ன் இன்டரப்டை எப்படி பண்ணலாம்? இப்போ நீங்கள் கண்ணாடி கழட்டி வச்சுட்டு பேசுகிற மாதிரி பேசலாம், இல்லை நீங்கள் மைக்கை சரி பண்ணிவிட்டு பேசுகிற மாதிரி பேசலாம், இல்லை நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, திடீர்னு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு ஹாய் வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசலாம். இல்லை நீங்கள் ஒரு ஃபால்ஸ் கிட்ட நின்று பேசலாம். இல்லை எப்பயுமே ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறீங்கன்னா அங்கே ஒரு பொம்மை வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணுங்க.
இப்போ இதை நீங்கள் பண்ணிட்டீங்களா? இதுதான் பேட்டர்ன் இன்டரப்ட். இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, என்னடா இது வந்து ரேண்டமாக நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ மாதிரி இல்லையே, வணக்கம் சொல்கிற மாதிரிலாம் இல்லையே அப்படின்னு ஒரு செகண்ட் நிற்பாங்க. நிற்க வச்சுட்டோமா? அந்த ஃபஸ்ட்டு 30 செகண்ட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதற்காக நம்ம இதை பண்ணுறோம். அடுத்து வந்து என்னென்னா ஹுக். ஹுக்குனா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய வீடியோவில் என்ன இருக்குன்றதை முன்னாடியே ஆடியன்ஸ் கிட்ட சொல்லிடணுங்க. இப்போ என்னுடைய வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் 4000 ஹவர்ஸ் வாட்ச் டைமை எப்படி 4 மந்த்ஸ் டைமில் கெயின் பண்ணலான்னு நான் சொல்ல போகிறேன்றதை நான் சொல்லிட்டேன்ல, அது மாதிரி நீங்கள் டீட்டெயிலாக சொல்லிடணும். இப்போ சில பேர் என்ன ஆரம்பிப்பாங்கன்னா, வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான், மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த வாழ்க்கையில் பெண்கள் இப்படி இருக்காங்க, ஆண்கள் இப்படி இருக்காங்க, மிருகங்கள் எப்படி இருக்குது, இப்படி தான் என்னுடைய ஊரில் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது, இதை நான் யார்கிட்டையுமே சொன்னதில்லை. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு எவ்வளோ போரிங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடியோ ரெக்கார்ட் ஆன் பண்ணிவிட்டு இவங்க பாட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க பேசுகிறதுல ஒரு 8வது நிமிஷம் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் அதை பார்க்குற பொறுமை ஆடியன்ஸ் இழந்துருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், முதலையே சொல்லிடணும், இதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத எக்ஸாக்டாக சொல்லிடுங்க. சொல்லி என்னுடைய லைஃப்பில் பாதித்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத சொல்லுங்கள். அங்கே வந்து ஆடியன்ஸுடைய பேஷண்ட்டை நீங்கள் சோதிக்காதீங்க, பேஷன்ஸை சோதிக்காதீங்க. அடுத்து என்னென்னா, you have to give them reasons to watch. என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவில் ஒரு 5 பாயிண்ட் இருக்குது, 5 பாயிண்ட் எனக்கு கிடைக்க போகுதுன்ற ஒரு ஃபீலிங் வருமா இல்லையா? இல்லை 4வது பாயிண்ட் எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட். இப்போ நான் வந்து ஒரு சேனல் பார்த்தேன், அவங்க வந்து கரம் மசாலா தயாரிக்கிற ஒரு வீடியோ போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரம் மசாலா கெட்டு போகாத ஒரு ட்ரிக் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எண்டில் போய் சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு பிரியாணி இலையை போட்டிங்கன்னா அது கெட்டு போகாது. அப்போ அதற்காக என்ன பண்ணுறாங்க, அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஓகே, இப்போ ரீசன்ஸ் நம்ம கொடுத்துட்டோமா? அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணுங்க. ஏன் நம்ம முதலே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம்? சில பேர் சொல்லுவீங்க, சப்ஸ்கிரைப் எனக்கு கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, அப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கேட்டால் தான் சில விஷயங்கள் கிடைக்கும், கேட்டாலே கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் கேட்காம எப்படி பண்ணுவாங்க? ஓகே, உங்களுடைய பாலிசியாக இருந்தால் ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்ஸ்கிரைப் கேளுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைபு என்ன கேட்கணும்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் நிறையா இருக்குது அப்படிலாம் கேட்கக்கூடாது. இப்போ நான் என்ன சொன்னேன், என்னுடைய சேனலில் யூடியூப் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் ரெகுலராக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா இல்லையா, ஒன்று நான் கொடுத்து நான் வாங்குறேன், ஓகேங்களா? எதுவுமே கொடுக்காம என்கிட்ட கொடு, ஃப்ரீயாக கொடு அப்படின்னு கேட்கவே கூடாது, அது தப்பு. நான் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறேன், வார வாரம் கொடுக்க போகிறேன், ரெகுலராக வீடியோ போட போகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சப்ஸ்கிரைப் நம்ம சொல்லிட்டோமா?
சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கண்டென்ட்குள்ளே போகிறோம். இப்போ கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது உங்களுடைய லோகோ அனிமேஷன் பண்ணலாம். இப்போ என்னுடைய சேனலில் வந்துச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணலாம். உங்கள் வீடியோவில் ஒரு கார்னரில் வந்து நீங்கள் லோகோ போட்டு வைங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்கள் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பட்டன் வர்ற மாதிரி பண்ணுங்கள். இதை பண்ணிட்டீங்களா? இப்போ கண்டென்ட்டை இங்கே கொடுங்க. கண்டென்ட் வந்து எப்படி கொடுக்கணும்னா ரொம்பவே வேல்யூபிளான கண்டென்ட் இருக்கணுங்க. வேல்யூபிள் அப்படின்னா என்னென்னா, இன்டர்நெட்டில் கொடுத்துட்ருக்காங்கல்ல, ஒருத்தவங்களை பார்த்து அப்படியே நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரு 4 வீடியோ பார்த்தோமா அதை அப்படியே கரைச்சி குடித்தோமா இதில் கொட்டினோமான்னு இருக்கக்கூடாது. இல்லை சில பேர் பண்ணுறாங்களே, விக்கிபீடியாவை எடுத்து அப்படியே மெமரைஸ் பண்ணி அப்படியே வாந்தி எடுத்தோமா, அது கொடுக்காதீங்க. உங்கள் லைஃப்பில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, உங்களால் அதை பண்ண முடியுமா, அதை கொடுங்க. அதில் 1000 வியூஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு 30 சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறி இருக்கணுங்க. அப்படின்னா அது நல்ல கண்டென்ட்னு அர்த்தம். இப்போ 100 வியூஸ் வருதுன்னா ஒரு 3 சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஏறணுங்க. இப்போ இந்த சப்ஸ்கிரைபர் ரேட்டுன்றது சிலருக்கு வந்து கம்மியாகும். எப்படி நான் சொல்கிறேன், உங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்துங்க. இப்போ சப்போஸ் வந்து ஒரு மேட்ரிக்ஸ் பற்றி போடுறீங்க, ஒரு ஃபிசிக்ஸ் லாஸ் பற்றி போடுறீங்க, ஒரு ட்ரிக்னாமெட்ரி போடுறீங்க, இது மாதிரி போடும்போது இதோடைய சப்ஜெக்ட் டெப்த்துன்றது ரொம்பவே அதிகம். அப்போ இதற்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸு நார்மலாகவே கம்மியாக வரும். எஜுகேஷன் சேனல்ன்றப்ப இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இப்போ இந்த கண்டென்ட்டை வந்து எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், ரொம்பவே வேல்யூபிளாக கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பெய்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்னென்ன கொடுக்குறேனோ அது எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை போய் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் சேனலில் நீங்கள் வந்து பலனடைங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. இது எப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு கார் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரீயாக ஒரு கார் கொடுக்குறேன்னா அந்த காரை ஓட்டி நீங்கள் நல்லா ட்ரைவ் பண்ணுங்கள். அந்த காருக்கு வந்து ஒரு டிரைவர் வைக்கணும்னா எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கோங்க. இல்லை அந்த காரில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா என்கிட்ட வந்து கற்றுக்கோங்கன்ற லெவலுக்கு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்குறோம். ஏன் இவ்வளவு குவாலிட்டியான ஒரு வேல்யூபிளான ஸ்டஃப்பை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இதை வந்து 90% முழுசாக பார்க்க மாட்டாங்க, யூடியூப்பில் வந்து கற்றுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இருப்பாங்கல்ல, ஒரு லாயல் ஃபேன்ஸ் நம்ம வச்சுருப்போம்ல, அவங்களுக்காக நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்கல்ல, அவங்களுக்காக நம்ம வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நம்ம அந்த கண்டென்ட் கொடுத்துட்றோம்ல, இப்போ கண்டென்ட் கொடுக்கும்போது நம்ம ஒரு கண்டென்ட் மட்டும் கொடுக்கக்கூடாது, அங்கே நம்ம வந்து யூடியூபராக மாறணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அங்கே லைக் கேட்கணும், கமெண்ட் கேட்கணுங்க. லைக் கமெண்ட் அப்படின்னா எதற்காக கேட்குறோன்னா, அதுதான் நம்ம வந்து யூடியூபுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறோம். இந்த வீடியோ லைக் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், கமெண்ட் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்குன்னு அர்த்தம்.
என்கேஜ்மெண்ட்டாக இதோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க இந்த கண்டென்ட்டோட அப்படின்னு யூடியூப்க்கு சிக்னல் கொடுக்குறோம். அப்போது 100 வியூஸ் வருதுன்னா 200 வியூஸ் அது வந்து மாறும். புரிஞ்சுதா? அடுத்து நடுவில் ஒரு மிடில் வேலை நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை நம்ம ப்ரொமோட் பண்ணணுங்க. இப்போ நம்ம ஏன் இதை வந்து மிடில் வைக்கணும்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னா என்னடா இவன் எடுத்தோடனே காசு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அவங்க வெக்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுவே நீங்கள் எண்டிங்கில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுன்றது ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதனால தான் நம்ம வந்து மிடில் வைக்கிறோம். இப்போ அதே மாதிரியே நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை வந்து மிடில் வைக்கிறேன். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ மிடில் வச்சா மட்டும் அவங்க வாங்கிடுவாங்களா, இங்கே யார் வந்து காசு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு நம்பிக்கை தான். அதே நம்பிக்கையில் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு ப்ரொமோஷனை பண்ண போகிறேன். அது என்னென்னா, உங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு க்ரோத்துன்றது இல்லை அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங் நீங்கள் வரலாம். என்னுடைய paid coaching 4 months time, 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை என்னால் கொண்டு வர வைக்க முடியும். இதற்கு மானிட்டைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தடை நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நீங்கள் வாரத்தில் 2 வீடியோ போட்டால் போதும். ஷார்ட்ஸ் வீடியோ போட தேவையில்லை, லைவ் வர தேவையில்லை. இதற்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ப்ரமோஷன் பண்ணிட்டோமா, உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை நீங்கள் இப்படி ப்ரமோஷன் பண்ணுங்கள். இப்போ நான் எப்படி நம்பர் என்னுடைய மெயில் ஐடி கொடுத்தேன், அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, அல்லது உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, அல்லது உங்களோட வெப்சைட் அட்ரஸ் கொடுங்க. எது இருக்கோ அங்கே வந்து கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம கால் பண்ணிட்டோமா, அடுத்து நம்ம வீடியோ எண்டுக்கிட்ட வந்துட்டோம். அந்த எண்டில் வந்து என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, tata bye bye see you next time அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதை எதுக்கு சொல்கிறீங்க, எதுக்கு அவங்கள போக சொல்கிறீங்க? அவங்க போனால் ஏதாவது பயன் இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா? என்ன பண்ணுங்கள், உங்களுடைய பழைய வீடியோவை அவங்கள பார்க்க சொல்லுங்கள். சரிங்களா? இப்போது அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். 4000 ஹவர்ஸ் வாட்ச் டைம் வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதோடைய பிளேலிஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள்.